மக்கா, இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் தேரோட்டம் நடந்துச்சு. அதுல நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க திருவாரூர் தேர் தான் ஆசியாவிலே பெரிய தேர் அப்படின்னு சொல்றாங்க. மக்கா, ஆசியாவிலே திருவாரூர் தேர் பெரிய தேரா இருக்கலாம். ஆனா அதே ஆசியாவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக அதிகமான எடை கொண்ட தேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது எங்க திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் தேர் மட்டும்தான், வேற எந்த தேருமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம் மக்கா. ஆசியாவிலே வந்து பாத்தீங்கன்னா மிக அதிகமான எடை கொண்ட தேர் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் தேர் தான். என்ன பெரிய திருவாரூர் தேர் திருவாரூர் தேர்னு சொல்றீங்க? உங்க தேர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி அறுபது டன்னு தான். அந்த முன்னூத்தி அறுபது டன்னையே வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க மிஷினை வச்சுதான் காலகாலமா இழுத்துட்டு இருக்கீங்க. ஆனா எங்க திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் தேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நானூத்தி ஐம்பது டன்னு, கிட்டத்தட்ட ஐநூத்தி பத்தொன்பது வருஷமா வந்து பாத்தீங்க அப்படின்னா காலகாலமா எந்த ஒரு மிஷினுமே கிடையாது மக்கா. எங்க மக்கள் ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி கைப்பட நாங்க இழுத்துட்டு இருக்கோம். அதுதான் எங்க திருநெல்வேலி வீரமுல. என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? கெத்தா சொல்லுவோம்ல திருநெல்வேலிக்காரன். அன்னைக்கு திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் தேரோட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்க திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசிக்காரன் நின்று இழுத்தா தான் அந்த தேரை நவுளுமல. நானூத்தி ஐம்பது டன்னு ஆஃப்டர் ஒரு முன்னூத்தி அறுபது டன்னுக்கே நீங்க மிஷினை வச்சு இழுக்கீங்களே, அது என்ன பெரிய தேரப்போ? ஆசியாவிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகமான அதிக எடை கொண்ட தேர் வந்து பாத்தீங்கன்னா எங்க திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் தேர் தான். கெத்தா சொல்லுவோம்ல திருநெல்வேலிக்காரனு.